ஹாய் hunters, நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். சாரி hunters, இன்றைக்கி அதனால் மீன் வீடியோ போட முடியல. இன்றைக்கி நம்ம வந்து thanjavur சாலியமங்கலத்துக்கு முன்னாடி பூண்டிங்கிற அம்மா ஊருக்கு வந்திருக்கோம் hunters. கூட சுதனன் இருக்காப்புல, இந்த உள்ள மறையறா பாருங்க அவர், தம்பி சதீஷ் இருக்காப்புல. உங்களுக்கு தெரியும், மீன் வீடியோ எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. தம்பி வந்திருப்பாப்புல. இந்த பின்னாடி அண்ணன் ஒரு ஆள் ஒளிஞ்சிருக்காப்புல. இங்கே காட்டு. இவர் தான் நம்ம பாசமிகு சுதன் அண்ணன். இவர் இந்த ஊரில் இருக்கார், நம்ம அம்மா ஊரில் இருக்கார், பூண்டியில் இருக்கார். வாங்க அடுத்த வீடியோக்குள்ளே உள்ளுக்குள்ளே போவோம். இன்றைக்கி இங்கே பூண்டியிலேருந்து நம்ம திண்டுக்கல் போகிறத நமக்கு விலாகாக பார்க்க போகிறோம். அநேகமாக போகிற பஸ்ஸில் போவோம் hunters, அப்படி இல்லைன்னா ட்ரெயினில் தான் இருக்கும். அநேகமாக ஒரு 80% ட்ரெயினில் தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு 20% வந்து நம்ம பஸ்ஸாக இருக்கும் hunters. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் Hunting with Vignesh channel subscribe பண்ணிடுங்க. வாங்க hunters போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சின்ன சம்பளம் வாங்குறதுக்காக உன்னைய நீ குறைச்சு எடை போடுறது பெரிய தப்பு. வருத்தப்படாத. இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க எல்லாம் கோடீஸ்வரனுங்க இல்ல.
இப்ப பொறுமையா இருக்கணும்னு கடவுள் கிட்ட கேட்டா பொறுமையா இருக்க வைப்பாரா? இல்ல பொறுமையா இருக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா? தைரியமா.
hunters, இந்த hunters தான் இந்த மே ஜூன்லாம் சின்ன பிள்ளைகள்லாம் நம்ம லீவ் விடுவாங்க hunters. ஒரு மாதம் லீவ் விடுவாங்க. அந்த டயத்துலலாம் நம்ம இங்கே அம்மா ஊர் thanjavur பூண்டிக்கு நம்ம கிளம்பி வந்துடுறது. மாமா வீடு இங்கே தான் hunters எப்பயும் நம்ம இருப்போம். hunters இங்கேருந்து கடைசி வரையும் தென்னை மரம் இருக்குது, மருதாணி இருக்கும், மாமரம் இருக்கும். இந்த கிராமத்து வந்தாலும் இந்த ஒரு அழகு கம்பல்சரி இருக்கும் hunters. hunters நம்ம சாலியமங்கலம் வந்தாச்சு hunters. Bypass போட்டனால அங்கிட்ட முன்னாடி ஒரு தனியாக அங்கிட்ட ஒரு ரூட்டு போகுது. பழைய சாலியமங்கலம் அந்த பைபாஸ்லேருந்து உள்ளே கட்டாயி உள்ளே வருது hunters. நம்ம இங்கேருந்து thanjavur போயிட்டு தஞ்சாவூர்லேருந்து திருச்சி போகலாம், இல்லை இங்கேருந்து நாகப்பட்டினம் வண்டி ஸ்ட்ரைட்டாக திருச்சி போகலாம். பட் ஆனால் வண்டி தஞ்சாவூரில் கொண்டாந்து நிப்பாட்டி போகிற மாதிரி வண்டியாக இருந்தால் நம்ம தஞ்சாவூரில் போய் இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம போகலாம் hunters. பாலம் hunters நம்ம சாலியமங்கலம் வந்தாச்சு hunters. இங்கேருந்து பஸ் ஏறி நம்ம thanjavur போய் இறங்கி அங்கேருந்து நம்ம திருச்சி போகிறோம் hunters. Bus trip தான் hunters நம்மளுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. நாங்கள் அடுத்து பஸ் ஏறினதுலேருந்து நம்ம விளாக் பார்க்கலாம்.
hunters வந்து நம்ம சாலியமங்கலத்துலேருந்து உள்ள லெஃப்ட்டு கட் பண்ணுற இடத்துல வந்து பாபநாசம், திட்டை, கும்பகோணம் லைன் hunters. நம்ம இந்த கார்னர்லேருந்து நம்ம நேராக போய் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்டு போய் அங்கே நம்ம மாறணும் hunters. ஹாய் hunters, நம்ம ஒரு மணி நேரமாக இங்கே நிற்கிறோம், சாலியமங்கலத்தில் நிற்கிறோம். நம்ம பஸ்ஸே காணோம் hunters. பஸ் வந்தால் நம்ம கிளம்பிடலாம். நம்ம சுதன் நேரம் நம்மளுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல. பாவம், அவரும் ஒரு மணி நேரமாக நமக்காண்டி நிற்கிறாரு. பஸ்ஸு வேகமாக வரணும்னு வேண்டிக்கிட்டே நிற்கிறேன், என்ன பஸ்ஸே காணோம். hunters கரெக்டாக மணி இப்போ கரெக்டாக 10 மணி ஆகுது hunters. அந்த லைனில் தானே இருக்கும். ஹண்டர்ஸ் நம்ம திருச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு hunters. எமர்ஜென்சியாக ஒரு வேலையாக போயிட்டுருக்கோம். முடிச்சோன்னா வீடியோ வரும் hunters. பஸ் ஏறணுன்னு உங்களுக்கு பஸ் ஏறிட்டு சொல்கிறேன் hunters. Hunters நம்ம திண்டுக்கல் வண்டியை தேடி போயிட்டுருக்கோம்.
ஆமாயா.
ஹண்டர்ஸ் வண்டி நிற்கிது.
ஆமா, நான் பஸ் ஏற போறேன்மா. இவன் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வரலங்கிறான். அவன் ஊர்ல இருக்கும்போதே சரக்கு தான்மா, சரியான சரக்கு. ஃப்ளைட்டு போகுது hunters. Hunters, நம்ம பஸ் இந்த ஏற போகிறோம் ஹண்டர்ஸ். கரெக்டாக மணி இப்போ 10:15 ஆகுது. எப்படியும் நம்ம திண்டுக்கல் வர 12 மணி ஆயிரும் ஹண்டர்ஸ். இன்னைக்கு வீடியோ தான் ஹண்டர்ஸ். நாளைக்கு வந்து உங்களுக்கு மீன் வீடியோ போகிறேன் ஹண்டர்ஸ். பஸ் இந்த கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் ஆயிரும், பஸ் ஏறிடுவேன். நம்மளுக்கு நாளைக்குலேருந்து ரெகுலராக உங்களுக்கு எப்பவுமே மீன் மார்க்கெட் இருக்க வீடியோ வந்துடும். மறக்காமல் Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் தான் உங்கள் Samraj Vignesh. Bye hunters, bye, good night hunters.
வரட்டா.